வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது குரு மந்திரங்களை ஜெபிக்கின்ற நேரத்தில் இந்த வசிய சாம்பிராணியை புகைத்து கொண்டே நாம் மந்திரம் ஜெபித்தோமானால் குருவுடைய அனுகிரகங்களும் ஆசீர்வாதங்களும் பரிபூர்ணமாக நம்மேல் நிறைந்து நிற்கும். நமக்கு வேண்டிய விஷயங்களை குருதேவர்கள் விரைவில் நடத்தி தந்து விடுவார்கள். இந்த விஷயத்தை வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறதுனாக்க, சாம்பிராணி புகை போடும்போது சாம்பிராணியோட புகையாகப்பட்டது நம்ம மேலே படணும். நம்ம மேலே படுற மாதிரி சாம்பிராணி புகையை நம்ம புகைச்சி விட்டுக்கிட்டு மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டு வந்தோம்னாக்க அந்த நறுமணங்களெல்லாம் வந்து நம்மளோட உடலில் வந்து அமர்ந்துக்கும். சரிங்களா? அப்போ நம்மளோட உடலில் வந்து வரக்கூடிய துர்வாடைகள் எதுவும் வராமல் நல்ல ஒரு நறுமணம் ஏற்படும். அப்போ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து சித்தர்கள் எந்த சித்தராக இருந்தாலும் சரி, அகஸ்தியர், புலிப்பாணி, காகபுஜண்டர், கொங்கணவர், பதினஞ்சு சித்தர்கள், இந்த மாதிரி நம்ம குரு பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா? சித்தர்கள் பூஜை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இது இந்த விஷயத்தை பயன்படுத்தணும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம் இது. யாரும் வந்து இது வேணாம்னு சொல்லி ஒதுக்கிறாதீங்க. இந்த மாதிரி நான் புகைச்சி விட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நறுமணம் நம்ம மேலே படுது இல்லையா? படுறப்ப அந்த வாடைக்கு வந்து சீக்கிரம் நம்ம சீக்கிரமாக நம்ம பக்கம் நெருங்கி வருவாங்க. இந்த வாடை எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த சித்தர்கள் வாசம் செய்கிறது வந்து உறுதி. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த வசிய சாம்பிராணிக்கு வந்து மூணு பொருட்கள் தான் தேவை. என்னென்னா அன்னாச்சி பூ இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு மற்ற சாப்பாடுகள் செய்கிறதுக்கு வந்து இந்த அன்னாச்சி பூலாம் பயன்படுத்துவோம் பார்த்தீங்கன்னா, மசாலாங்க கூட போட்டு அரைச்சி எடுத்து நம்ம செய்வோம் இல்லைங்களா, சமையல் செய்வோம் இல்லையா? அந்த அன்னாச்சி பூ வந்து ஒரு பழம் வாங்கிக்கிங்க. வெண்குங்குளியம் ஒரு பழம் வாங்கிக்கிங்க. பால் சாம்பிராணி ரெண்டு பழம் வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஒரு பழம்ன்றது வந்து முப்பத்தஞ்சு கிராம்ன்றது ஒரு பழம், ரெண்டு பழம்ன்றது வந்து எழுபது கிராம் ரெண்டு பழம். சரிங்களா? அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை நல்லா இடித்து பவுட்ரு பண்ணி ஜலிச்சு வச்சுக்கிங்க. ஜலிச்சு வச்சுக்கிட்டு குரு பூஜைகள் வந்து குரு பூஜை சித்தர்கள் பூஜை ஆரம்பிக்கிற டைமில் இந்த வசிய சாம்பிராணியை நீங்கள் புகைச்சி விட்டுக்கிட்டு உங்களோட உங்கள் மேலேயே அந்த புகை படுற மாதிரி பார்த்துக்குங்க. படுற மாதிரி பார்த்துட்டு மந்திரம் ஜபிச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். இந்த மாதிரி தனக்காக மந்திரங்கள் நம்ம தம த நம்மளோட பாதுகாப்புக்காக அந்த மந்திரத்தை நம்ம ஜெபிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சோழி பிரசன்னம் பார்க்குறீங்க, ஜோதிடம் பார்க்குறீங்க, இந்த மாதிரி விஷயத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னாக்கா உங்கள் மேலே சித்தரோட அனுகிரகமும் குருவோட அனுகிரகமும் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பலிதமானோன்னாக்கா இந்த மாதிரி புகை இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு உங்கள் மேலே அந்த புகை படுற மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து நீங்கள் புக்கை பார்த்து படிக்க தேவை கிடையாது. உங்களுக்கு வந்து ஞானமாக ஞான மார்க்கமாகவே உங்களுக்கு சில பல விஷயங்களை வந்து உணர்த்துவாங்க. உணர்த்தி இந்த மாதிரி சொல்லுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன இப்போ ஒரு ஜாதகம் வந்துச்சுன்னாக்கா அதுக்கு என்ன பலாபலன்னு சொல்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் கொஞ்சம் தடுமாறுவீங்க. அந்த டைமில் வந்து உங்களுக்காகவே ஒரு ஞானம் வந்து உதயமாகும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களோட லைஃப்பில் நடக்கும். அதுக்காக இந்த வசிய சாம்பிராணி வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சரிங்களா? வணக்கம், நன்றி நண்பர்களே. நம்மளோட வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.